முள்ளங்கி கீரை உட்பட பல கீரை வகைகளை பற்றி ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். தொடர்ந்து பல கீரைகளையும் அவற்றின் நன்மைகள் எப்படி சாப்பிட்டால் என்ன நோய் குணமாகும் எனவும் பதிவிட உள்ளோம். முள்ளங்கி கீரை பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி பெற்றது. காய்ச்சல், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள், பசியின்மை போன்றவற்றிற்கு முள்ளங்கி சாம்பாருடன் முள்ளங்கி கீரையை பொரியலையும் உணவில் சேர்த்து வந்தால் நற்பலனை தரும். உடலும் குளிர்ச்சி பெறும். மேலும் முள்ளங்கி கீரையில் உள்ள ஆர்சனிக் தைராய்டு சுரப்பி சிறப்பாக வேலை செய்ய தூண்டுவதால் காய்ச்சல் விரைந்து குணமாவதுடன் உடலில் சோர்வகன்று சக்தி கிடைக்கின்றது. காய்ச்சல், உடல் சோர்வு, மன சோர்வு உள்ளவர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் தலா இரண்டு வேளை முள்ளங்கி கேரட் சேர்ந்த சாம்பாருடன் முள்ளங்கி கீரை பொரியலையும் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர காய்ச்சல் நீங்கி உடல் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப பெறுவர். மஞ்சள் காமாலை நோய் பாதித்தவர்கள் முள்ளங்கி கீரை சாறு ஒரு கப் அளவு எடுத்து அதனுடன் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை அல்லது இரண்டு டீஸ்பூன் குளுக்கோஸ் சேர்த்து ஒரு எலுமிச்சம்பழம் பழத்தை பிழிந்து சாறு எடுத்து அதனுடன் கலந்து தினமும் அருந்தி வர வேண்டும். மஞ்சள் காமாலை நோய் குணமாகும் வரை அருந்துங்கள். நோய் குணமாவதுடன் மஞ்சள் காமாலை நோயினால் ஏற்படும் கல்லீரல் பாதிப்புகளும் வராமல் தடுக்கப்படும். கல்லீரலும் பலம் பெறும். மேலும் முள்ளங்கி கீரையின் பலன்கள் பற்றி தொடர்ந்து அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.